Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Chicken Kurma recipe தாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்க்கலாம். அடுப்பை வச்சிட்டேன், கடாயை வச்சிட்டேங்க. ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். Chicken குருமாக்கெலாம் கொஞ்சம் எண்ணெய் கூட இருந்தால் தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம சமையலில் வந்து நான் வந்து ஜாஸ்தி எண்ணெய் அவ்வளோ விடுறதில்ல. ஆனால் இன்றைக்கி Chicken குருமான்றதுனால ஒரு நாலு டீஸ்பூன் நாலு சாரி நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுருக்கேங்க. இப்போ இதில் எண்ணெய் சூடாகட்டும். நாலு ஏலக்காய், நாலு லவங்கம், ஒரு துண்டு பட்டை எடுத்து உடச்சி வச்சுருக்கேன். ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துப்போங்க. ஒரு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை, அதுவும் நம்ம வெங்காயம் பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம். ஒரு நாலு வெங்காயம் நாலு வெங்காயம் இந்த மாதிரி ஸ்லைசஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நாலு பச்சை மிளகாய் வச்சுருக்கேங்க, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் எப்போவுமே கீனி வச்சுக்கோங்க. நான் கீனி தாங்க வச்சுருக்கேன், இல்லைன்னா வெடிக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். நான் வந்து ஒரு அறநூறு கிராம் Chicken எடுத்திருக்கேங்க. சரிங்களா? ஒரு கிலோ Chicken இல் ஒரு நானூறு கிராம் நான் அந்த பிரெஸ்டெல்லாம் எடுத்துட்டேன். ஏன்னா சில்லி Chicken பண்ணலான்னு சொல்லிட்டு மீதி அறநூறு கிராம் வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. இது இருக்கட்டும் ஒரு ஓரமாக. இதெல்லாம் வதங்கி வரட்டுங்க, கொஞ்சம் பார்க்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா கோல்டன் கலருக்கு வரப்போகுது. இந்த டைமில் நம்ம ஒரு ஸ்பூன் நல்லா கொஞ்சம் தாராளமாக போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கணும். இஞ்சி பூண்டு நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஃப்ரை ஆகட்டும். இதுலேயே நம்ம Chicken சேர்த்துக்கலாம். நான் Chicken இல் மஞ்சள் பொடி போடல, ஆனால் வினிகர் உப்பு போட்டு கழுவி வச்சுருக்கேங்க. ஒரு ஒன் ஹவர் வினிகரில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு நம்ம செஞ்சோன்னா சூப்பராக சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குங்க Chicken. இப்போ Chicken ஐ சேர்த்துக்கலாம். தண்ணியில் நல்லா இருந்துட்டும் இந்த மாதிரி Chicken உம் இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயத்து கூட நல்லா கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வதங்கிட்டோங்க இது. அப்புறம் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷமாக வதங்கிட்டுங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். தேவைன்னா அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாங்க.
இப்போ மசாலா பொடியும் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு டீஸ்பூன் தனியா பொடி, அரை டீஸ்பூன் நல்லா காரச்சாரமான மிளகாய் பொடி வச்சுருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், இப்போ மிளகாய் பொடி போடுறோம். அதுக்கப்புறமா நம்ம மிளகு வேறு சேர்ப்போம். அதனால் மசாலா தேங்காய்லாம் அரைக்கும் போது அதனால் நம்ம மிளகாய் தூள் வந்து நமக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் பிடிக்குமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா. இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலா பொடி உப்பெல்லாம் இந்த சிக்கனோட நல்லா ஏறிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுருக்கோங்க, அதை விடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு மசாலாலாம் பச்சை வாசனை போன அப்புறம் சேர்க்கலாங்க. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாங்க. ரெண்டு நிமிஷம் எடுத்து நம்ம எவ்வளோ நேரம் சிக்கனை மசாலாவோட வதக்குறோமோ அப்போ நல்லா மசாலாலாம் Chicken உள்ளவரில் ஏறுங்க. இப்போ இதுவும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம மிக்சி கழுவு ஜார் கழுவுன தண்ணி சேர்த்துக்கலாம். அப்புறம் தேங்காய் மசாலா அரைச்சி ஊற்றிடலாங்க. நல்லா கலர் வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நான் மூடி போட்டு வச்சிடுறேன், பார்க்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுத்துங்க. ஃப்ளேம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுக்கோங்க. ஹையாக வச்சிங்கன்னா தீஞ்சிடும். இப்போ நம்ம இதை மிக்சி ஜார் கழுவுன தண்ணியை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் சேர்வா மாதிரி நான் திக்காக தாங்க வைக்க போகிறேன். ஏன்னா நான் நான் பட்டர் நான் கூட தான் சாப்பிட போகிறோம். அதனால் நீங்கள் ரைஸில் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஏற்ற தின்னு திக்கு நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க எவ்வளோ வைக்கணும்னு. நான் கொஞ்சம் திக்காக தான் வைக்க போகிறேன். அதனால் இது இப்போ கொதிச்சுட்டு இருக்கட்டும். நம்ம இதை மூடி போட்டு வச்சுருவோம். இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். இப்போ வந்து குருமாக்கு நான் கால் கப்பு தேங்காய் எடுத்திருக்கேங்க. கால் கப்புன்னா ரெண்டு பத்தை, சரிங்களா? கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். சேர்த்தாச்சு. ஒரு பத்து முந்திரி எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கசகசா எடுத்திருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்ட கசகசா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணலாம். கசகசா சேர்த்தா ரொம்ப நல்லது உடம்புக்கு, குளிர்ச்சியாக இருந்தால இந்த வெயிலுக்கு நல்லா இருக்குங்க. ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு நான் சொன்னேன் இல்லைங்களா அரை டீஸ்பூன் மிளகு. இப்போ இதெல்லாம் நல்லா மையாக வெண்ணெய் மாதிரி அரைச்சிட்டு வந்துடுறேன், பார்க்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆகிடுத்து பாருங்கள். மசாலாலாம் அரைச்சிட்டு வந்துட்டேன். கசகசா போடுறதுனால நல்லா திக்னஸும் கொடுக்குங்க.
மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த மிக்சி ஜார் கழுவின தண்ணியும் நம்ம இதுலேயே ஆட் பண்ணிடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன், ரொம்பவே திக்காக இருக்குது. இந்த டைமில் நம்ம உப்பும் பார்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட நான் தண்ணி சேர்க்குறேன். இப்போ நான் உப்பு பார்த்துட்றேன். சூப்பராக இருக்குங்க. ஆனால் உப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது. ஒரு அரை டீஸ்பூன் இல்லைன்னா கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். காரெல்லாம் கரெக்டாக இருக்குங்க. இன்னும் கொதிச்சதும் இந்த மெழுகோட காரமும் சேர்ந்து இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ இது ஒரு கொதி வரட்டும். அதுக்குள்ளேயும் கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் நான் கட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க. கொதிச்சதும் ஆஃப் பண்ணலாம். Chicken ஆல்ரெடி வெந்துடுத்து. ஏன்னா இளம் Chicken தான். நம்ம எப்பவுமே Chicken எடுத்திங்கன்னா ஒரு கிலோக்கும் கம்மியாக எடுத்துக்கோங்க. எட்நூறு கிராம் தொள்ளாயிரம் கிராம் அப்படி எடுத்திங்கன்னா Chicken ரொம்பவே எலசாக ரொம்ப சூப்பராக சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குங்க. ரொம்ப ஒரு கிலோ ஒன்றரை கிலோ Chicken லாம் எடுத்திங்கன்னா அது ரொம்பவே டஃப்பாக இருக்கும். அவ்வளோதான். இது இப்போ நல்லா ஒரு கொதி வரட்டங்க. ஒரு ரெண்டு நிமிஷமாவது கொதிச்சதும் கொத்தமல்லி தழை போட்டு இறக்க வேண்டியதுதாங்க. நல்லா கொதிச்சிடுத்துங்க. இப்போ நம்ம கொத்தமல்லி தழை போட்டுடலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுத்து பாருங்கள். இதே மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சூப்பரான ரொம்ப ரொம்ப சிம்பிள் ஈஸியான Chicken குருமாங்க. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது நான், சப்பாத்தி, பரோட்டா, என்ன சொல்கிறது, ஜீரா ரைஸு, புலவ், நெய் சாதம், அது கூட எல்லாம் கூட நல்லா நல்லா இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் காம்பினேஷன். தோசை, இட்லி கூட கூட வச்சு நம்ம சாப்பிட்லாம் இந்த குருமா. கொஞ்சம் நீங்கள், நான் வந்து ரொம்பவே திக்காக வச்சுருக்கேன். இது வந்து நான் பரோட்டா, நான் கூட தான் வச்சு சாப்பிட போகிறோம். ரைஸ்க்கு வைக்கல. ரைஸ்க்கு வச்சா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி, நான் முதல்ல சொன்னதே தான், திக்கு தின்னு உங்களுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? பாருங்கள், சூப்பராக இருக்குது. மீண்டும் நம்ம இதே மாதிரி அடுத்த ரெசிபிலையும் சந்திக்கலாம். நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உங்களுக்கு உடனே கொண்டு வந்து சேரும். சரிங்களா? ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.